இந்தியாவின் வளர்ச்சியில தமிழ்நாடு முக்கிய பங்கு வகித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவில இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக தமிழ்நாடு விளங்குகிறது. இந்தியாவோட உற்பத்தி மொத்த மதிப்பு கூட்டல்ல தமிழ்நாடு பன்னெண்டு புள்ளி ஒன்னு ஒன்னு விழுக்காடு பங்களிப்பு செய்யுது. கடந்த மூணு ஆண்டுகள்ல தமிழ்நாடு எட்டு விழுக்காட்டுக்கும் அதிகமான பொருளாதார வளர்ச்சி கண்டிருக்கு. தமிழ்நாட்டோட வளர்ச்சி தனித்தன்மை வாய்ந்தது. இந்த வளர்ச்சியை மேலும் மேம்படுத்துகிற வகையில ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் பொருளாதார மாநிலமாக உயர்த்திட ஒரு உயரிய இலக்கு நிர்ணயிச்சு அந்த பாதையில பயணிச்சுக்கிட்டு வரோம். பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, எல்லாரையும் உள்ளடக்கின வளர்ச்சி, சமூக நீதியை உள்ளடக்கின வளர்ச்சி, பெண்கள் முன்னேற்றம் மற்றும் சமத்துவம் போன்ற கொள்கைகளை அடித்தளமாக கொண்ட ஒட்டுமொத்த வளர்ச்சியை எங்களுடைய இலக்கா கொண்டிருக்கிறோம். இதனாலதான் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் மற்ற மாநிலங்களிலிருந்து யூனிக்கா இருக்கு. நம்ம தமிழ்நாடு நகர்ப்புற மக்கள் தொகை அதிகம் கொண்ட மிகவும் நகரமயமாக்க நகரமயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலம் மட்டுமல்ல, மிகவும் தொழில்மயமாக்கப்பட்ட மாநிலம். இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க சீரான மற்றும் பரவலான வளர்ச்சியை கொண்டு வர நாங்கள் எடுத்துக்கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் பலனளிச்சுக்கிட்டு வருது. கோயம்புத்தூர், திருச்சி, ஓசூர், மதுரை, சேலம், தூத்துக்குடி போன்ற நகரங்களும் பொருளாதார சக்திகளாக உருவெடுத்திருக்கு. நேற்று முன்தினம் கூட நம்முடைய வளர்ச்சியை எடுத்துக்காட்டுகிற மாதிரி வந்த செய்திகளை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்தியாவோட மொத்த மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்னு விழுக்காட்டோட தமிழ்நாடு முதலிடம் வகித்துக் கொண்டிருக்கிறது. அதுவும் கடந்த பதினோரு மாதங்கள்ல பன்னெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள மின்னணு பொருட்களை ஏற்றுமதி செஞ்சு புதிய உச்சத்தை தொட்டிருக்கிறோம். உலக முன்னணி நிறுவனங்களான ஃபாக்ஸ்கான், வின்ஃபாஸ்ட், செம்கார்ப், கார்னிங் தங்கள் உற்பத்தி திட்டங்களை தமிழ்நாட்டில் தொடங்க முன்வந்திருக்கிறத இதற்கு ஒரு சான்று. அது மட்டுமல்ல, சஸ்டைனபிலிட்டிக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்றதுல தமிழ்நாடு மற்ற மாநிலங்களுக்கு எக்ஸாம்பிளா இருந்துகிட்டு இருக்கு. சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு டிடிஆர்ஓ முறையில தண்ணீர் வழங்கப்படுது. மேலும் கிரீன் ப்ராஜெக்ட்ஸ் அதை ஊக்குவிச்சிருக்கு. Tamil Nadu industrial policy twenty twenty one படி கிரீன் இன்சென்டிவ் வழங்கப்படுகிறது. தொழில்துறைக்கு மேலும் வலு சேர்க்கிற விதமா பல்வேறு திட்டங்களை இந்த ஆண்டு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறோம். அதுல சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா, ஐநூறு கோடி ரூபாயில தமிழ்நாடு செமிகண்டக்டர் மிஷன், சூலூர் மற்றும் பல்லடத்துல தலா நூறு ஏக்கர் பரப்பளவுல செமிகண்டக்டர் உற்பத்தி பூங்கா, சென்னைக்கு அருகில உலகளாவிய நகரம்னு பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு மற்றும் சிஐஐ இடையிலான நட்புறவை தொடர்ந்து வலுப்படுத்துவேன்னு இந்த நிகழ்ச்சியில நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நகர்ப்புற உள்கட்டமைப்பு, சுற்றுச்சூழல் நிலத்தன்மை மற்றும் குடிமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் வாழ்க்கை தர முயற்சிகளை முன்னெடுக்கிறதுலையும் இந்த ஒத்துழைப்பு தொடரும். பொருளாதார வளர்ச்சியில முக்கிய பங்காற்றுற நகரங்களுக்கு இந்த வளர்ச்சியோட மக்கள் வாழ எல்லா வகையிலும் ஏற்றதா இருக்கணும். மக்களோட மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் உற்பத்தி திறனை உயர்த்துகிற வகையில நகரங்கள் திட்டமிட்டு உருவாக்கப்படணும். சென்னையை உலக தரத்தில் நகரமாக உருவாக்க தேர்ட் மாஸ்டர் பிளான் தயாரிச்சுட்டு வரோம். மாநில அரசு சார்பா கோவை, மதுரை, ஓசூர், சேலம், திருப்பூர், திருச்சி, வேலூர், திருநெல்வேலி உள்ளிட்ட நூத்தி முப்பத்தாறு நகரங்களுக்கு மாஸ்டர் பிளான்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இதன் மூலம் நகர விரிவாக்கங்கள் நடைபெறும் போது மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படும். பசுமை இயக்கத்துக்கு முன்னோடியா தமிழ்நாடு செயல்படுது. நம்மோட மின்வாகன கொள்கை மாநிலத்தை இவி உற்பத்தியின் மையமா மாத்திருக்கு. ஓலா, வின்பாஸ்ட், டாடா மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் தங்களின் திட்டங்களை நம் மாநிலத்துக்கு நிறுவி இருக்காங்க. மேலும் பசுமை ஹைட்ரஜன் திட்டங்களிலும் முக்கிய முதலீடுகள் செய்யப்பட்டிருக்கு. உலகளாவிய முன்னோடிகளுடன் இணைந்து கிளீன் எனர்ஜியில அடுத்த தலைமுறை தீர்வுகளை உருவாக்க தமிழ்நாடு முன்முயற்சிகளை மேற்கொண்டு வருது. நகர்ப்புற நிலைத்தன்மைக்கு நீர் பாதுகாப்பும் கழிவு மேலாண்மையும் மிகவும் முக்கியம். இதை கருத்தில் கொண்டுதான் தமிழ்நாடு அரசு பல நடவடிக்கைகளை எடுத்து வருது. தமிழ்நாடு நீர் பாதுகாப்பு திட்டம் மூலம் மழைநீர் சேகரிப்பு, ஏரிகள் புதுப்பித்தல் மற்றும் நீர்வளங்களை திறம்பட நிர்வகித்தல் போன்ற நடவடிக்கைகளை செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சர்க்குலர் எக்கனாமி ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்கி சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்க மறுசுழற்சி மற்றும் கழிவுகளை ஆற்றலா மாற்றும் திட்டங்கள் ஊக்குவிக்கப்படுகிறது. கழிவுநீர் வடிகால் அமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு நகர்ப்புற வெள்ளத்தையும் கட்டுப்படுத்தவும் சுற்றுச்சூழலை பேணவும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம் மூலமா நிலைத்தன்மை கொண்ட வாழ்விடங்களை ஊக்குவிச்சு கார்பன் பயன்பாட்டை குறைச்சி காலநிலை மாற்றங்களை எதிர்கொள்ள நினைக்கிறோம். நகரங்கள் வாழ்றது.
ஏற்றதாகவும் நிலைத்தன்மை கொண்டதாகவும் மாற்றுறது சமூக பொறுப்பு மட்டுமல்லாம இது உங்களுக்கெல்லாம் ஒரு பொருளாதார வாய்ப்பாகவும் இருக்கும். எனவே மின்சார போக்குவரத்து, நிலையான கட்டுமானம் மற்றும் தூய்மையான தொழில்நுட்பம் போன்ற பசுமை பொருளாதார துறைகளில் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் முதலீடு செய்யுமாறு உங்களை இந்த தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். புத்தாக்கமான ஸ்மார்ட் நகர தீர்வுகள், ஆற்றல் செயல்திறன் மற்றும் உள்கட்டமைப்பு மேம்பாடு போன்ற திட்டங்கள்ல எங்களுடன் இணைந்து செயல்படுவீங்கன்னு உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கிறேன். வாழ்வதற்கேற்ற நிலைத்தன்மை கொண்ட மற்ற செழிப்பு நிறைந்த நகரங்களை உருவாக்குறது தான் நம்ம எல்லோருடைய இலக்கு. தமிழ்நாடு அரசு உங்களுடன் தொழில்துறையுடன் இணைந்து உலக தரத்திற்கேற்ப உட்கட்டமைப்புகளை உருவாக்க உறுதி பூண்டிருக்கு. இது பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துறதோடு எதிர்காலத்தை தலைமுறையின் நலனையும் பாதுகாக்கும். வளர்ச்சியும் நிலைத்தன்மையும் ஒன்றிணையும். இந்த மாற்றம் நிறைந்த பயணத்துல தமிழ்நாடு உங்களை அன்போடு வரவேற்கிறது என்று உங்களுக்குடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாநாடு வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்கள் கூட ஒப்பிடக்கூடாது, மற்ற வளர்ந்த நாடுகள் கூட ஒப்பிட்டு பார்க்கணும். வளர்ச்சியில பெரும் பாய்ச்சலை நிகழ்த்திக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டுக்கு உங்களுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை நீங்கள் அழைச்சிக்கிட்டு வரணும். நம் நகரங்கள் உலக அளவில் போட்டி போடக்கூடிய மட்டும் இல்லாம இன்றைக்கு வாழ்வதற்கேற்ற நிலையான மற்றும் அனைவருக்குமானதாக இருக்கணும் என்பதுதான் நம்முடைய உயரிய நோக்கம். அந்த இலக்கை அடைந்திட ஒன்றாக முன்னேறுவோம் வாருங்கள் என்று உங்கள் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.